வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே! எப்படி இருக்கீங்க? ஓகே, காலங்காத்தால கன்டென்ட்டா அப்படின்றீங்களா? ஆமாங்க. தூங்கி எழுந்த உடனே நந்தினி வந்து யோகாலாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அந்த துஷார், நம்ம விக்ரம், விக்கல்ஸ் விக்ரம், அதுக்கப்புறம் நம்ம பிரவீன் காந்தி, இவங்க 4 பேரோட டாபிக் தான் காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்களப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. என்ன அப்படின்னு கேட்டா, கண்டிப்பாங்க பிரவீன் காந்தி சொல்றாரு, மொத நாளே 3 காதல் ஆரம்பிச்சிருங்க பாருங்க அப்படிங்கிறாரு. நந்தினி ஒரே ஷாக்கு, என்னங்க சொல்றீங்க, எப்படிங்க கண்டுபிடிச்சீங்க, அதெல்லாம் இருக்குமா இல்லாம இருக்காது அப்படின்றாரு. 3 இல்ல 4 5 கூட வரலாம், என்ன என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் அவர்கிட்ட ஷாக் ஆறாங்க. இல்லைங்க, அதாவது பிக் பாஸ்னாலே காதல் அப்படிங்கிறது ஒரு உண்மைதான், கண்டிப்பா வரும். ஆனா ஒரு விஷயம், கண்டிப்பா இங்க 3 காதல் கன்ஃபார்ம் அப்படிங்கிறாரு. முத நாளே 3 காதலா, என்னப்பா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி. அதுல பிரவீன் காந்தி வந்து ஃபேமிலி பத்தி பேசுனது அதெல்லாம் வந்து இவங்களுக்கு கனிக்கு வேற பிடிக்கல, அதை வேற அவங்க பின்னாடி புலம்பிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். அது ஃபேமிலியில வந்து பொம்பளைங்க வந்து பசங்களோ இல்ல ஆம்பளைங்களோ தூங்கினா பிடிக்காது அப்படின்னு வேற ஒரு டாபிக் சொன்னாரா. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சரி, இது கண்டிப்பா எபிசோட்ல வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, கண்டிப்பா வரும். ஸோ இதை பத்தி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அது என்னப்பா முத நாளே 3 காதலு. பிரவீன் காந்தி வந்து நான் சும்மா ஏதோ நிஜமாவே டைரக்டர் தானே, சும்மா ஏதோ பண்றாரு அப்படின்னு நினைச்சேன். மனுஷன் கண்டென்ட் ஆரம்பிச்சிட்டாரு. நான் சரி திவாகர் தான் ஆரம்பிப்பார் அப்படின்னு நினைச்சேன், இவர் ஆரம்பிச்சிட்டாரு, பிரவீன் காந்தி ஆரம்பிச்சிட்டாரு. ஒருத்தரை உள்ள விடுறாங்க அப்படின்னா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. என்னப்பா சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது பிரவீன் காந்தியை பொறுத்த வரைக்கும் அவரு he was a director, அப்புறம் ஆக்டர், இப்ப அரசியல்வாதி வேற இருக்காரு, எல்லாமே இருக்காரு. பட் அரசியல்வாதி அவர் பெருசா பேசல. பட் இங்க நந்தினி அண்ட் துஷார் பார்த்து அவர் ஏதோ முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். முதல்ல இது ஒரு சைடு ஜோடி, அப்புறம் அங்க ஒண்ணு இருக்கு, அப்படி வந்துடும், ஒரு 2-3 காதல் வந்துரும்பா, ஆமாமா பயங்கரமா இருக்கு அப்படின்னு. அப்போ இவரு விக்கல்ஸ் விக்ரம் வந்து செம்ம பாயிண்ட் வைக்கிறாருங்க எல்லா இடத்துலயுமே. அதாவது நான் கூட நினைச்சேன், அதாவது ஒரு ஏதோ யூடியூப் நடத்துறாரு ஓரளவுக்கு இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். பட் அந்த பாயிண்ட்டை வந்து ஒரு மாதிரி மெஸ்மரைஸ் பண்ணி அதை மாத்துறாரு. இப்போ ஒரு இவர் சொன்னார் இல்லையா, அப்பா அம்மா வந்து அதாவது இப்போ புருஷன் பொண்டாட்டி இருக்காங்கன்னா புருஷனை தூங்க விட மாட்டாங்க, எழுந்திரு எழுந்திரு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஓட விட்டுட்டே இருப்பாங்க அப்படின்லாம் ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு. அது வந்து இவங்களுக்கு உடன்பாடு இல்லை, யாருக்கு, கனிக்கு உடன்பாடு இல்லை. அவங்க பார்த்துட்டு போயிட்டாங்க, எதுவும் பதில் சொல்லல. பட் கார்த்திக்கு, துஷார், நந்தினி 3 பேரும் உள்ள போகும்போது இவர் வாக்கிங் போயிட்டு இருந்தார் பிரவீன் காந்தி. அப்போ இவர் சொன்னார், இவங்க ஏதோ பேசிட்டு இருந்தாங்க உள்ள. அப்போ வந்து கனி சொன்னாங்க, அவர் பேசுறதுல எனக்கு உடன்பாடே கிடையாதுங்க, நான் வந்து ஆண்கள் தூங்கும் போது நிச்சயமா வந்து நான் வேடிக்கை தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி யாரையும் எழுப்ப மாட்டான் அவ்வளவு சீக்கிரம் அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னாங்க. ஸோ எனக்கு வந்து அதுல உடன்பாடு இல்லை, அதனால நான் வந்துட்டேன், இப்போதைக்கு பதில் சொல்ல நான் அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. இது என்னம்மா புது கதையா இருக்கு அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க. ஆனா பிரச்சனையோ சம்பவமா நிறைய இருக்குங்க. இப்ப நீங்க என்ன திவாகர் எழுந்து வரல, இப்பதான் எழுந்து வந்திருக்காரு, வந்து பல் விளக்க போறாருன்னு நினைக்கிறேன். ஆமா, மனுஷன் ஆரம்பிப்ப, அது தனியா நம்ம ஒரு டாபிக் பேசுவோம். இப்ப பிரவீன் காந்தி கண்டிப்பா சம்பவம் ஏதோ ஒரு சம்பவத்தை பண்ண போறாரு அப்படிங்கிறது நிச்சயம். ஏன்னா மனுஷன் இறங்கி அடிக்கிறாருல, அதாவது தன்னோட இது பாயிண்ட்டை வந்து ஓப்பனா அடிக்கிறார். இப்ப நேற்றுக்கு வந்து திவாகர் வந்து அவர்கிட்ட இதை புலம்பிட்டு இருந்தாரா, ஓகேப்பா ஓகே ஓகே, அவர் பிரச்சனை தான் கிளம்பிடுறாரு, அது வேற விஷயம். ஆனா இப்ப இந்த பெண்களுக்கு வந்து அவருக்கு எதிராக ஒரு சில விஷயங்களை பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. லவ் ட்ராக் வந்து கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும்போது இவங்க ஒரு சிலர் அப்படியா அப்படிங்கிற மாதிரி பார்த்தாங்களே தவிர அது இல்லை. அதே போல நம்ம விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. அவரோட இது வந்து பீட் வந்து தெளிவா இருக்கு. ஒரு பாயிண்ட்டை சொல்லணும் அப்படின்னா அது தெளிவா சொல்றதுக்கு முயற்சி பண்றாரு அப்படிங்கிறத. இப்ப துஷார் வந்து மைக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என் பக்கத்துல நின்று கூட நீ பேசினா கேட்கும் அப்படின்னு இங்க இப்படி நிக்கிற அந்த வாய்ஸ் வந்து இங்க மைக் இங்க இருக்கு இல்லையா, அவன் பேசுறது கேக்குது. ஸோ அந்த மாதிரி அவரோட மைக் ரிப்பேர் நினைக்கிறேன். அதனால ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களை அவர் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பேசுற மாதிரி இருக்கு. திருப்பியும் பாருங்க, இவரை வச்சு கண்டென்ட் ஆரம்பிச்சிச்சு யாரு, திவாகரை வச்சு. அது தனியாவே நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன். நீங்க நடிப்பு அரக்கன்னு சொல்றீங்க, நீங்க வந்து எப்படி எல்லாம் பண்ண போறீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு வேற ஒரு இதை ஆரம்பிச்சாரு. யாரு, விக்கல்ஸ் விக்ரம். ஆனா நிஜமாவே சொல்றேங்க, விக்கல்ஸ் விக்ரம் வந்து அப்படியே தூண்டி விட்டு தூண்டி விட்டு எல்லார்ட்டையும் கண்டென்ட் வாங்கிடுவாரு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் கொண்டு போறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் விக்கல்ஸ் விக்ரம் வந்து எல்லார்ட்டையும் நோட் பண்ணுவார், பட் கோவப்படுற மாதிரி யார்ட்டையும் பேசிக்க மாட்டாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அவர் பேசுறதை பார்த்தா அப்படிதான் தெரியுது. பட் இவர் என்னோட நடிப்பை பத்தி நீங்க கேட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. சிவாஜில இருந்து தனுஷ்ல இருந்து, தனுஷ் வந்து கர்ணன் படத்துல நடிச்சாரு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி இவர் ஒரு கதையை ஆரம்பிச்சாரு. என்னப்பா சொல்ல வரீங்க அப்படின்ட்டு. அதே போல கனி வந்து குளிக்க போயிருந்தாங்க, குளிக்க போறாங்க. எங்க தண்ணியே இல்லை, என்னங்க குளிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. தண்ணியே இல்லைங்க அப்படின்னு. இல்லைங்க, சரி நீங்க கிளம்பிட்டீங்க போய் முதல்ல குளிங்க அப்படின்னு சொல்லி நந்தினி சொன்னாங்க. அவங்க ஒரு பக்கெட் தண்ணியோட போயிட்டாங்க. இப்போ என்னடா நடக்க போகுது, இந்த ஒரு டேங்க் தண்ணியை ஒரு வாரத்துக்கு வச்சுக்கணுமா இல்லை ஒரு நாளைக்கா அப்படின்றது தெரியல. இங்க இருக்கிறது 20 பேர் இருக்காங்க. உங்க தண்ணியை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க பிக் பாஸ் டீம். ஸோ இதுல ஒரு கண்டிப்பா தண்ணியில பிரச்சனை இருக்கு, தண்ணியில கண்டம் இருக்கு. முதல் நாளே பிக் பாஸ் நைனுக்கு தண்ணியில தான் கண்டம்ங்கிற மாதிரி தான் இருக்கு. அது அது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குங்க. அங்க உள்ள இருக்கவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன்ல. அந்த அவங்க பேர் என்ன, அந்த லக்ஸரி ரூம்ல இருக்காங்க இல்லையா, சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தண்ணி பிரச்சனைலாம் இருக்கு. ஏன்னா அவங்க தனியா பாத்ரூம் இருக்கு. இவங்களுக்கு வந்து ஒரு பாத்ரூம் ஒரு இதுதான் இருக்கு, ஒரு டாய்லெட் தான் இருக்கு. எப்படியா சமாளிக்க போறீங்க இந்த 100 நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. குறைஞ்சது 10 வாரத்துக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் இல்லையா? ஏன்னா நம்பர் ஆஃப் கண்டஸ்டன்ஸ் அதிகம். கடைசி 3 வாரத்துக்கும் கடைசி 3 வாரம் இல்ல 2 வாரத்துக்கு வந்து இன்னும் திருப்பி எல்லாரும் வந்துருவாங்க. இதை வச்சு என்னையா பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ ஆக்சுவலா பிரவீன் காந்திலாம் ஒரு சீனியர் கேட்டகரி, இவரெல்லாம் என்னப்பா பேச போறாரு அப்படின்னு நினைச்சோம். அவரும் அங்கங்க ஆரம்பிக்கிறாருங்க. கொளுத்தி போடுறாரு அப்படின்னு சொல்ல முடியாது, தனக்கு மனசுல வர்றதை அப்படியே பேசிடுறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. எல்லாரும் தூங்கி எழுந்து இப்பதான் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திட்டு இருக்காங்க. பட் பார்க்கலாம் என்ன நடக்குது. கெமியும் இப்பதான் எழுந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நந்தினி வந்து யோகா எல்லாம் பண்ணிட்டு இவர் பிரவீன் காந்தி வாக்கிங் எல்லாம் போயிட்டு ரொம்ப தங்களோட இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. துஷார் அண்ட் நந்தினி கொஞ்சம் க்ளோஸா ஃபாலோ பழகுவாங்களோ அப்படின்னு தோணுது. எனக்கெல்லாம் காதல் மேல நம்பிக்கையே இல்லைப்பா அப்படின்னு அந்த நந்தினி பொண்ணு சொல்றாங்க. அதாவதுங்க காதல்ங்கிறது வந்து தானா வர்றதுங்க, அது இப்பெல்லாம் அப்படிலாம் இல்லையேங்க அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா லவ் எல்லாம் கிடையாதுங்க, டைரக்டாவே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட பேச்சு இருக்கு. அது அதாவது ப்ராக்டிக்கலா பேசுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் விக்கல்ஸ் விக்ரம் வந்து அப்படியே இல்லைங்க, இப்பவும் இருக்குங்க, இல்லாமலாம் இல்லை, இப்பவும் இருக்குங்கிற மாதிரி அவரோட தாட்டு. ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாமே லவ் கண்டென்ட் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. லவ் கண்டென்ட் மட்டுமா? இப்ப திவாகர் வந்து நேற்றுக்கு அவங்க பேர் என்ன, அரோரா கிட்ட போய் உங்க கண்டென்ட் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு ஆரம்பிச்சு, அது ஒண்ணு. பிரவீன் காந்தி வந்து ஒரு படத்துக்கு டைரக்டர்ன்றதுனால அவர் ஏதோ நீங்கெல்லாம் 4-5 ஹீரோ ஹீரோ இருக்காங்கப்பா அப்படின்னு இவங்களெல்லாம் கை காட்டினார். இவரை காமெடினா போட்டுடலாம்னு சொன்னார். நான் என்ன காமெடினா, ஏங்க நான் எவ்வளவு பெரிய ஆக்டரு, எவ்வளவு பெரிய ஹீரோ, என்ன போய் வந்து காமெடிங்கிறீங்க அப்படின்னு சொல்லி திவாகர், யோ நீ என்னையா பண்ற நீ? நிஜமாவே திவாகரை வச்சு செம கண்டென்ட் இருக்குங்க. மனுஷன் எல்லாரோட வாயையும் கிளறுவாரு, இல்லைன்னா அவரு வந்து வாய் கொடுப்பாரு. ரெண்டுல ஒண்ணு நடக்கதான் செய்யும், யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ திவாகர்லாம் ஏன்பா உள்ள விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம புலம்பிட்டு உட்காந்துருக்கோம். பட் இருக்கிற யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் தீனி போட போறது அடுத்து அவர் எத்தனை நாள் இருக்காரோ தெரியாதுங்க. ஆனா ஒரு வாரத்துல வந்துருவாரான்னு தெரியல. ஏன்னா இப்ப யாருமே பெருசா வீக்கா தெரியல. இந்த சின்ன சின்ன பசங்க ஒரு 3-4 பேர் இருக்காங்க, அவங்க தான் கொஞ்சம் வீக்கா தெரியுறாங்க, பொண்ணுங்களும் சரி பையங்களும் சரி. எனக்கு தெரிஞ்சு திவாகர் பிரவீன் காந்தி அப்படி ஒரு 2 மணி நேரம் ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். I think so. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த Bigg Boss season 9 வந்து கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு தோணுது. ஏன்னா எல்லாருமே ஒரு ஒரு திங்கிங்ல வந்திருக்காங்க அப்படிங்கிறது காலங்காத்தாலே தெரிஞ்சிச்சுங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டேன். Thank you. இன்னும் ப்ரொமோ வரல, பார்க்கலாம். ஏன்னா ப்ரொமோ வந்தா என்ன, இந்த நைட்டு இவர் பிரவீன் கெமி அண்ட் திவாகர் சண்டை இருக்கு இல்லையா, அதுதான் வரும்னு நினைக்கிறேன். தெரிவிக்க விடுவோம், பார்த்துக்கலாம் வாங்க. Thank you all, thank you all, bye.